உங்கள் எண்ணங்களின் வண்ணமாய் நான் உங்கள் Thoorigai. வணக்கம். பேராசை பெருநஷ்டம். இதில் நீங்கள் எவ்வளவோ கதைகளை கேள்விப்பட்டிருப்பீர்கள். நம் தூரிகையில் ஒரு சிறிய பதிவு. வாருங்கள், பதிவிற்கு செல்வோம். இப்படித்தான் ஒரு குடியானவன் ஒரு கிராமத்திற்கு சென்றான். அந்த கிராமம் பார்த்தால் மிக அழகான ஒரு சொர்க்க பூமியாய் இருந்தது. இவன் மனதிற்குள் ஒரு ஆசை, ஆசை இல்லை பேராசை. அவன் அந்த கிராமத்தில், இந்த அழகான கிராமத்தில் ஒரு இடத்தை நமக்கென்று ஒரு நிலத்தை வாங்குவோம் என்று நினைத்தான். நேரடியாக ஊர் தலைவரிடம் சென்று தன்னுடைய ஆசையை தெரிவித்தான். அவரும் சரி, நீ ஒரு 1000 ரூபா பணம் மட்டும் கொடு என்று வாங்கி கொண்டு தன் ஊர் மக்களுடன் சேர்ந்து ஒரு இடத்திற்கு சென்று, இங்கிருந்து நீ நினைத்த இடத்தை நிலத்தை வாங்கி கொள்ளலாம், ஆனால் அதில் ஒரு நிபந்தனை, நீ ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் மட்டுமே, இந்த ஊரில் நீ எவ்வளவு இடத்தை நீ ஓடி சென்று கடக்கிறாயோ, நீ கால்படம் பதித்த அத்தனை இடமும் உனக்கு சொந்தம் என்று கூறினார். ஆனால் அதில் ஒரு நிபந்தனை, நீ இரவு சூரியன் மறைவதற்குள், இருட்டுவதற்குள் நீ எந்த இடத்தில் ஆரம்பித்தாயோ அந்த இடத்தில் உன்னுடைய ஓட்டம் முடிய வேண்டும், அதுவரை அந்த நிலம் முழுவதும் உனக்கு சொந்தம் என்று சொன்னான். அந்த ஊர் தலைவர் சொன்னார். இந்த குடியானவனுக்கு ஒரே ஆச்சரியமாக, என்ன இவ்வளவு பெரிய இந்த ஊர் மக்கள் எவ்வளோ நல்லவங்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேட்டியை வரிந்து கட்டி அவனும் தன்னுடைய ஓட்டத்தை தொடங்கினான். ஓடிக்கொண்டே இருக்கிறான். ஒரு இடத்தில் மாந்தோப்பு, பூத்து குலுங்கும் இயற்கையான இடங்கள், அதை சுற்று வளைத்து ஓடிக்கொண்டே இருக்கிறான். அடுத்து சிறு தொலைவில் ஒரு இயற்கை சார்ந்த நெல் விளையும் வயல், அதையும் ஓடி கடக்கிறான். சில நேரம் கடந்தவுடன் அப்படியே வெள்ளி பளபளவென்று வெள்ளி அருவி கொட்டியது போல் அருவியுடன் சேர்ந்து ஆறுகள் கண்ணை பறித்தது. அந்த ஆறையும் சென்று கடந்தான்.
பவளப்பாறைகள் சார்ந்த ஒரு அழகான இடம், சொர்க்க பூமியாக அவன் கண்ணில் பட்டது. அதையும் அவன் கடந்து ஓடி சென்று போய்கொண்டே இருக்கும் பொழுது அவன் மனதில் நினைத்து கொண்டே போகிறான், இந்த ஊர் மக்கள் சரியான முட்டாள்களாக இருப்பார்கள் போல இருக்கு, 1000 ரூபா வாங்கிட்டு எவ்வளோ பெரிய நிலத்தை நம்மளுக்கு கொடுக்குறாங்க பாரு அப்படின்னு. அப்போதான் அவன் மனநிலையில் தோணியது, இருட்டு கொஞ்சம் சூழ ஆரம்பித்தது. உடனே ஆகா, ஊர் தலைவர் நம்மளிடம் சொன்னாரே, இருட்டுவதற்குள் நீ அந்த இடத்தை வந்து அடைய வேண்டும், அப்போதான் இந்த நிலம் உனக்கு சொந்தம் என்று சொன்னாரே அப்படின்னு சொல்லி மனதில் நினைத்தவுடன் அடுத்து அவன் எந்த இடத்தில் ஓடத் தொடங்கிறானோ அந்த இடத்தை நோக்கி திருப்பி அதே வேகத்தில் ஓடி வருகிறான். அந்த இடத்தை அடைவதற்குள் அவன் இருதயம் படபடக்கிறது, கண் ஒளி மங்குகிறது, நாக்கள் வறண்டு போகிறது. அவன் உடல் முழுவதும் வேர்வை சொட்ட சொட்ட அவன் நிலையில் அவன் இல்லை. இருந்தாலும் ஒரு நிலையில் தட்டு தடுமாறி எந்த இடத்தில் அவன் காலையில் ஓட்டத்தை ஆரம்பித்தானோ அந்த இடத்தை அடைகிறான். ஊர் மக்கள் அனைவருக்கும் சந்தோஷம். கைத்தட்டி ஆரவாரம் செய்து அவனை அரவணைத்து அழைக்கிறார்கள். ஆனால் அவன் கீழே தடுமாறி விழ ஆரம்பிக்கிறான். அடித்து எழுப்பி பார்க்கிறார்கள். அவன் ஜீவன் அவனிடம் இல்லை. உடனே ஊர் தலைவர், இனி அவனுக்கு சொந்தம் 6 அடி நிலமே, ஊர் மக்கள் அனைவரும் அவனது இறுதி ஊர்வலத்தை முடித்து வாருங்கள் என்கிறார். ஆம் நண்பர்களே, இன்று அவன் நினைத்தால் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் ஓடி அவன் நிலத்தை எடுத்து சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். அவ்வளவு நிலங்களும் வேண்டும் என்று அவன் நினைத்தான். கடைசியில் அவன் உயிர் அவனிடம் இல்லை. இன்று நாமும் அநேக நபர்கள் அப்படித்தான் செய்கிறோம். ஓடிக்கொண்டே இருக்கிறோம். பணம் கை நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். இரவு பகல் பார்க்கவில்லை. ஓவர் டைம் ஒர்க், குழந்தைகளை பார்ப்பதற்கு நேரம் இல்லை. கை நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நிலை, ஓடிக்கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் கடைசியில் பார்த்தால் அந்த பணத்தை வைத்து தம் பிள்ளைகள் நம்மளுடன் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்பார்களா என்றால் இல்லை. படிப்பில் அவர்கள் தன் படிப்பு திறனை இல்லை விளையாட்டு திறனை அதிகரித்து நல்லநிலையில் வருவார்களா? அவர்களுடன் நம்ம இருந்தால் அதை செய்திருப்போமே என்று நினைத்தால் அதுவும் இல்லை.
அப்போ அந்த பணத்தை வைத்து என்னதான் செய்ய போகிறோம் என்று கடைசி நினைத்தால், ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம். இறுதியில் அந்த பணம் மருத்துவத்துறைக்கும் மன உளைச்சலான ஒரு வாழ்க்கை முறைக்குமே நாம் அந்த பணத்தை சென்று கொட்டி கொண்டு இருக்கிறோம். நம் குடும்பத்துடன் ஒரு ஞாயிற்றுக்கிழமையாவது பிள்ளைகளுடன் குடும்பத்துடன் இருக்கிறோம், மகிழ்ச்சியாக இருக்கிறோம் என்றால் அதுவும் இல்லை. தம் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நேரத்தை செலவு பண்ணுகிறோம் என்றால் அதுவும் இல்லை. நாம் எவ்வளவு தூரம் நம் உடல் ஜீவனை வருத்துகிறோம், ஆனால் இறுதியில் அந்த வருத்தி நம் கையில் சேர்த்த பணம் நம்மிடம் வருகிறதா என்றால் இல்லை. நண்பர்களே, ஒரு விஷயம் நம்மில் பகிர்ந்து கொள்ள பிரியப்படுகிறேன். நாம் ஆத்மா விலை மதிக்கத்தக்கது. நம் ஆத்மா விலை மதிக்கத்தக்கது. ஆனால் நம் சரீரத்தை எவ்வளவு பாதுகாக்க வேண்டும், பாதுகாப்பாக வைக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோமோ அதை நம் ஆத்மாவுக்கு செய்வதே இல்லை. நம் ஆத்மாவுக்கு செய்யும் துரோகம். இனிவரும் காலங்களில் நம் குழந்தைகளோடு குடும்பத்தோடு சந்தோஷமாக குறைவான வருமானம் என்றாலும் நிறைவான வாழ்க்கை என்ற முறையை வாழ்ந்து சிறப்படைவோம். நன்றி. நான் உங்கள் Thoorigai.